வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்தில் கூறும்போது, வரும் 2026 சட்டசபை தேர்தலில் அதிமுக ஆட்சி அமைந்தால் கோவில் நிலத்தில் குடியிருக்கும் ஏழைகளுக்கு அந்த நிலத்தை பட்டா போட்டு சொந்தமாக்க நடவடிக்கை எடுப்போம், அரசு சார்பில் அவர்களுக்கு வீடு கட்டி தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்து கோயில்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலத்தை எதற்காக கொடுக்கப்பட்டதோ அதற்கு மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும் என்று அவருக்கு தெரியாதா? கோவில் நிலத்தில் குடியிருப்போருக்கு பட்டா போட்டு கொடுக்கக்கூடாது என்று உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்திருக்கு. இதுவும் முதல்வராக இருந்த அவருக்கு தெரியாதா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்வதாக இருக்கும் என திமுக தலைவர் ஸ்டாலின் கூறினார். அவருக்கு நல்லா தெரியும் நீட் தேர்வு ரத்து செய்ய முடியாதுன்னு. பழனிசாமிக்கும் தெரியும் கோவில் நிலங்களை பட்டா போட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு. திமுக அதிமுக ஒரே குட்டையில் ஊறிய மட்டை அப்படின்னு அந்த காலத்திலே பெரியவங்க சொன்னாங்க. திராவிட மாடல் ஆட்சி செய்யும் துரோகத்தை விட இது மிக அயோக்கியத்தனமானது. ஜெய்ஹிந்த்.